அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
ஸோ கிடரி வெட்டியில் பார்த்தீங்கன்னா பருவத்துக்கு வர மாதிரியே ஒரு கண்ணுக்குட்டி வாங்கிட்டீங்க.
ஆமாண்ணா,
ஸோ என்ன பிளான் உங்களுக்கு?
எனக்கு திடீர்னு ஒரு யோசனை வந்தது, ஒன்று வாங்கி வச்சு ஃபஸ்ட்டு வளர்த்தி பார்ப்போம், அப்புறமா ஃபார்ம் டைப்பில் பண்ணலாம்னு சொல்லிட்டு நேற்று தான் ஃபோன் அடித்தேன்.
ஆ
கௌதம் அண்ணனுக்கு ஃபோன் அடிச்சோடனே கேட்டேன், சரி பண்ணி நேராக சந்தைக்கு வந்துன்னு சொல்லிட்டு அவரே பிக்கப் பண்ணி கூப்பிட்டு வந்தார். நல்லா பார்த்துக்கிட்டாங்க, நல்லபடியாக கண்ணும் எடுத்து கொடுத்தாங்க, திருப்திகரமாக எடுத்து கொடுத்தாங்க.
சரிங்க. எத்தனை நாளில் வந்து ஊசி போடலாண்ணா இது?
நான் இன்னொரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துல போடலாம்.
ஒரு மாதம் ரெண்டு மாதத்துலேயே போடலாம்.
போட் போடலாம் போடலாம்.
பராமரிப்பு நல்லா இருந்தால் ஒரே மாதத்துலேயே போடலாம். ஓகே. இதெல்லாம் வந்து சென்னை மேலே விற்றா எவ்வளோ வரும்ண்ணா இது?
மெயின்டெனன்ஸ் பொறுத்து. ஆனால் ஒரு ஒரு ரூபா ரேஞ்சுக்கு போகுங்கண்ணா.
ஒரு ரூபா ரேஞ்சுக்கு.
ஆமாங்க, அந்த அளவுக்கு குவாலிட்டி நல்லா ஒயிட் பேட்ச் அதிகமாக தான் எடுத்திருக்கேன்.
இப்போ அந்தளவுக்கு குவாலிட்டி. ஆ ஸோ உங்கள் பிளான்
நல்லா நம் நம்பி வந்தால் இவர் நல்லா எடுத்து கொடுக்குறாருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்லா திருப்தியாக தான் இருக்குது.
ஓகே, திருப்தியாக இருந்தது.
நானும் அம்மாவும் வந்தோம், நல்லா திருப்தியாக எடுத்து கொடுத்தாங்க.
ம் இப்போ எப்படி நீங்கள் கண்ணு கிடரி கண்ணா சேர்க்குற மாதிரி எப்படிண்ணா?
ஆமாம், கிடையாது கண்ணு தான் சேர்க்குற மாதிரி நான் இருக்கிறேன்.
ஆ ஏன்னா ஒரு மாடு மட்டும் வாங்கிறீங்க, ஒரு கண்ணு மட்டும்.
ஏன்னா ஒன்று வாங்கி ஃபஸ்ட்டு நான் ட்ரை பண்ணி பார்க்கணும், அதுக்கப்புறமா இருக்கிறதெல்லாம்.
ஆ
ஏன்னா மலை மேலே நான் இது பண்ணுறது ஃபார்ம் வைக்கிற மாதிரி ஒரு பிளானு.
ஓ ஆ
அதனால் ஃபஸ்ட்டு ஒன்று செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எப்படி செட் ஆகுதுன்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி நான் அண்ணா கிட்ட கேட்டு செட் பண்ணிக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன். நான்.
சரிங்க. ஸோ சாம்பிளுக்கு வாங்கிட்டு போகிற மாதிரி.
ஆமாம், சாம்பிள் இப்போ வாங்கிட்டு போகிறோம், நம்ம பார்த்து ரெடி பண்ணிக்கலாம்.
ஓகே, திருப்தி.
திருப்தியாக இருக்குண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, நன்றிங்க.